வணக்கம் மக்களே. இந்த உலகத்தில் எல்லாருக்கும் ஒரு பொதுவான உண்மை தெரியும். அது என்ன அப்படின்னா பிறப்பு மற்றும் இறப்பு. பிறப்பை நாம் கொண்டாடுகிறோம், இறப்பை நாம் கண்டு பயப்படுகிறோம். மரணம் பற்றி நம்ம எல்லோரும் யோசிச்சிருப்போம், ஆனா அதை பற்றி ஆழமா சிந்திச்சிருக்க மாட்டோம். ஆனா ஒரு நாள் அந்த மரணம் எனும் கதவு நம்ம முன்னாடி திறக்கப்படும் போது நம்ம மனசு என்ன அனுபவிக்கும்? மரணத்துக்கு பிறகு என்ன நடக்கும்? உடல் கடைசி மூச்சை விடும் அந்த நொடி, அந்த ஒரு வினாடியில் ஆன்மா முதலில் யாரை நினைக்கும்? பெற்றவர்களையா, பிள்ளைகளையா, சொத்துக்களையா அல்லது கடவுளையா? ஆனால் உண்மையில் அதை விட வேறு மாதிரி இருக்கும் இதற்கான பதில். அந்த கேள்விக்கான பதில் ஒரு பழமையான கதையில் மறைந்து கிடக்கிறது. அந்த கதை என்னவென்றால், வட இந்தியாவில் காசி நகரம். காசி நகரம் என்றாலே முக்தி தரும் புனித ஸ்தலமாக கருதப்படுகிறது. கங்கை கரையில் இருந்த மௌனகாட் என்ற பகுதியில் ஆச்சாரிய விஷ்ணுதத்தர் என்ற முதிய ஞானி வாழ்ந்தார். அவர் வாழ்க்கை முழுக்க கருட புராணம், உபனிஷதங்கள் போன்ற சாஸ்திரங்களில் மூழ்கியிருந்தார். அவரிடம் ஒரு நாள் விக்ரமஜித் என்ற இளம் இளவரசன் வந்து காலில் விழுந்தான். அவன் தந்தை சமீபத்தில் மரணமடைந்திருந்தார். அவனுடைய கண்களில் பயம். ஆச்சாரியாரே, என் தந்தை இறக்கும் முன் யாரையோ தேடின மாதிரி பார்த்தார். அவர் வாயில் இருந்து ஒரு வார்த்தை வந்தது, ஆனால் எங்களால் கேட்க முடியவில்லை. அந்த நேரத்தில் ஆன்மா யாரை அழைக்கும் என்று ஆச்சாரியிடம் அந்த இளம் இளவரசன் கேட்டார். ஆச்சாரியார் அமைதியாக கண்களை மூடினார். சிறிது நேரம் கழித்து மெதுவாக கதையை தொடங்கினார். தர்மதாஸ் என்ற ஒரு பெரிய செல்வந்தர் வாழ்ந்தார் ஒரு ஊரில். அவருக்கு 4 மகன்கள், பெரிய வீடு, அரண்மனை போல வாழ்வு. தர்மதாஸ் பல கோவில்கள் கட்டினார், அன்னதானம் செய்தார். ஊரே அவனை தர்மவான் என்று புகழ்ந்தது. ஆனா அவரின் மனசுக்குள் இருந்த ஒரு ரகசியம் யாருக்கும் தெரியாது. அவர் செய்த பல நல்ல செயல்களில் ஒரு பகுதி புகழுக்காக மட்டுமே செய்தார். இது போல அவர் செய்த பல தானங்களும் நான் நல்லவன் என்ற பெயர் கிடைக்கவே தான். அவர் நினைத்தார், எனக்கு மரணத்துக்கு பிறகு பயமே இல்லை, ஏன்னா நான் தான் புண்ணியவானாச்சே, நான் புண்ணியம் செய்தவன் என்ற அகம்பாவம் அவரின் உள்ளத்தில் ஆழமாக பதிந்திருந்தது. அது மட்டுமில்லாமல் அவருக்கு மிகுந்த நம்பிக்கை வேறு, நான் செய்த புண்ணியம் எல்லாம் என்னை நேராக ஸ்வர்க்கத்துக்கு அழைத்து போகும் என்று. ஒரு நாள் ஒரு இரவில் மழை அதிகமாக பெய்தது. காற்று சற்று அதிகமாக வீசியது. அவருக்கு திடீரென உடல்நிலை குன்றியது. தர்மதாசின் கடைசி நேரமும் வந்தது. மகன்கள், மனைவி, பேரன்கள் அனைவரும் சுற்றி நின்றார்கள். அழுகை, பதற்றம், கூச்சல் அந்த இடத்தில். கடைசி மூச்சு வெளியேறிய அந்த நொடியில் அவருடைய ஆன்மா உடலை விட்டு வெளியே வந்தது.
தர்மதாசுக்கோ அதிர்ச்சி. அவர் மேலிருந்து தன் உடலை கீழே பார்த்தார். தான் பல வருடம் பாதுகாத்த உடல் இப்போது அசையாத மரக்கட்டையாக கிடந்தது. இது என்ன, நான் இங்கே இருக்கேனே, அவர் கத்தினார். ஆனா யாருக்கும் கேட்கவில்லை. அவர் மனைவியின் தோளில் கை வைக்க முயன்றார். ஆனா கை புகையாக உடலை ஊடுருவி போனது. அவர் புரிந்து கொண்டார், ஓஹோ, நான் இறந்து விட்டேனோ என்று. மனைவி அழுதார். மகன்கள் சுற்றி நின்றார்கள். அவருக்கு இன்னொரு அதிர்ச்சியும் கூட. அழுது கொண்டிருந்த மகன்களின் மனதில் ஓடிய எண்ணங்கள் அவருக்கே கேட்க ஆரம்பித்தது. சொத்து எப்படி பிரிக்கலாம்? சாவி எங்க வச்சிருப்பாரு? வீட்டு ஆவணங்கள் எங்கே? அப்பா கடன் எதுவும் வைத்திருப்பாரோ? இந்த எண்ணங்களை எல்லாம் அவர் கேட்டு மனம் உடைந்து போனார். அந்த உண்மையெல்லாம் கேட்கும் போது மரணத்தை விட அதிக வலியை கொடுத்தது தர்மதாசுக்கு. இவர்கள் என் பிள்ளைகள் தானா என்று தன்னை தானே நொந்து கொண்டார். பின்பு புரிந்து கொண்டார், உறவுகள் உடலுடன் மட்டும்தான், ஆன்மாவோடு யாரும் வரமாட்டார்கள் என்று. அந்த நேரம் அறை முழுக்க குளிர் பரவ ஆரம்பித்தது. இருள் அடர்ந்தது. யமதூதர்கள் தோன்றினார்கள். அவர்களின் கண்களில் கருணை இல்லை. அப்போது அந்த ஆன்மா அந்த பயத்தில் தன்னால் கட்டுப்படுத்த முடியாமல் ஒரே ஒரு பெயரை மட்டும் மீண்டும் மீண்டும் அழைத்தது. அம்மா, அம்மா, அம்மா என்று. ஆமாம், பிறக்கும் போது பாதுகாப்பு கிடைத்த இடம் அம்மா. போகும்போது நினைவுக்கு வருவது கூட அதே பாதுகாப்பு தான். ஆனா அங்கே யாரும் வரவில்லை. இங்கே உன்னோட கர்மம் மட்டும்தான் உன்னோட கூட வரும் என்று யமதூதர்கள் சொன்னார்கள். யமதூதர்கள் தர்மதாசை இழுத்துச் சென்றார்கள். போகிற பாதையில் ஒரு ஆன்மா துன்பத்தால் அலறியது. அது வியாபாரத்தில் தான் ஏமாற்றிய தனது பழைய நண்பன். இப்போது அவன் பிரேத யோனியில் அதிர்ச்சி வேதனையில் துன்பப்பட்டான். அப்போதுதான் தர்மதாசுக்கு புரிந்தது. அவர் நடுங்கினார். மறைத்த பாவங்கள் கூட மறக்கப்படாது என்று. அதாவது கர்மம் ஒருபோதும் மறக்காது. அடுத்து யமதூதர்கள் சொன்னார்கள், இன்னும் பைத்திரணி நதியை வேற கடக்கணும் அப்படி என்று. ரத்தமும் பயங்கர அலைகளும் துன்ப குரல்களும் அழுகை பயம் நிறைந்தது அந்த நதி. நான் எப்படி கடப்பேன் என்று தர்மதாசு நடுங்கினார். யமதூதன் சிரித்தான். வாழ்க்கையில் நீ மனசார செய்த உதவி, அதாவது எதிர்பார்ப்பு இல்லாமல் செய்த உதவி இங்கே படகாக மாறும். வாழ்க்கையில் யாருக்காவது பசிக்கும் போது உணவு கொடுத்தாயா? தாகம் தீர தண்ணீர் கொடுத்தாயா? எதிர்பார்ப்பு இல்லாமல் உதவி செய்தாயா? அந்த புண்ணியமே இங்கே படகாக மாறும். யம தூதர்கள் சொல்வதை கேட்டு தர்மதாசு அமைதியாக நின்றார். பிறகு அவர் நினைத்தார், தான் செய்த தானங்கள் அதில் எத்தனை உண்மையானது என்று. அப்போதுதான் அவருக்கு நினைவில் வந்தது, பல தானங்கள் செய்திருந்தாலும் அது எல்லாமே புகழுக்காக மட்டுமே என்று. மனசார எதிர்பார்ப்பில்லாமல் செய்த உதவி மிக குறைவே.
அவரின் கண்களில் கண்ணீர் வழிந்தது. அந்த நேரத்தில்தான் அவருக்கு ஒரு பெரிய உணர்வு பிறந்தது. வாழ்க்கை முழுக்க சேர்த்த செல்வம் ஒரு அடிக்கு கூட துணை வரவில்லை என்று. அவருடன் வந்தது சில நற்கர்மங்கள் மற்றும் மறைந்த பாவங்கள் மட்டுமே. ஆச்சாரியார் விஷ்ணுதத்தர் கதையை இவ்வளவு வரை சொல்லி அமைதியாக நின்றார். இதையெல்லாம் கேட்டுக்கொண்டிருந்த இளம் இளவரசன் விக்ரமஜித் கண்களில் கண்ணீர். அவன் மெதுவாக கேட்டான், ஆச்சாரியாரே, அப்புறம் என்னாச்சு? தர்மதாசுவால் அந்த நதியை கடக்க முடிஞ்சுதா என்று. ஆச்சாரியார் மெதுவாக சிரித்தார். மகனே, அவன் வாழ்க்கையில் செய்த சில உண்மையான நற்கர்மங்கள் இருந்தது. அவனுக்கு தெரியாமலேயே ஒரு நாள் பசிப்பட்ட ஒரு முதியவனுக்கு உணவு கொடுத்தான். மழையில் நனைந்த ஒரு குழந்தைக்கு துணி கொடுத்தான். அதற்கு எந்த புகழையும் அவன் எதிர்பார்க்கவில்லை. அந்த சின்ன நற்கர்மங்களே பைத்திரணி நதிக்குள் ஒரு மெலிதான மரத்தடியாக, அதாவது ஒரு பலகையாக மாறின. இளவரசன் ஆச்சரியமடைந்தான். ஆச்சாரியார் தொடர்ந்தார், அவன் முழுமையாக சொர்க்கம் அடையவில்லை என்றாலும் ஆனா முழுமையாக வீழ்ச்சியும் அடையவில்லை. ஏன்னா இறைவன் நீதி உள்ளவன், கர்மம் துல்லியமானது. நாம் விதைப்பதை தான் அறுப்போம். அவர் இளவரசனின் தோளில் கை வைத்தார். மகனே, மரணத்தின் அந்த நொடியில் ஆன்மா அம்மா என்று அழைக்கும். ஆனா அதற்கு பதில் வருவது அம்மா அல்ல, உன் கர்மம் மட்டுமே. அந்த நேரத்தில் உதவிக்கு வரும் ஒரே சக்தி நீ வாழ்ந்த வாழ்க்கையே. இளவரசன் நடுங்கும் குரலில் கேட்டான், அப்படின்னா மரணத்தை பற்றி பயப்பட வேண்டாமா? ஆச்சாரியார் மெதுவாக சொன்னார், மரணத்தை பற்றி பயப்பட வேண்டாம், வெறும் வாழ்க்கையை தான் பார்த்து பயப்படணும். நேர்மையில்லாத வாழ்க்கை, கருணையில்லாத வாழ்க்கை, பாசமில்லாத வாழ்க்கை, அதுதான் ஆன்மாவை பயமுறுத்தும். அவர் வானத்தை நோக்கி பார்த்தார். பிறகு சொன்னார், நாளை இறக்க வேண்டியவன் போல இன்று நல்லது செய், என்றும் வாழப்போகிறவன் போல அன்பை விதை என்று. ஆச்சாரியார் இதை சொல்லி அமைதியாக கண்களை மூடினார். அன்று இரவு விக்ரமஜித் இளவரசன் முழுவதுமாக மாறிய மனிதனானான். அரசாட்சியை ஏற்கும் முன் அவன் முதல் உத்தரவே பசிப்பட்டவனுக்கு உணவு, அநியாயம் நடந்த இடத்தில் உடனே நீதி, நாம் செய்யும் செயல் புகழுக்காக அல்ல மனசாட்சிக்காக இருக்க வேண்டும் என்று. கதையும் முடிந்தது. நண்பர்களே, இந்த கதை ஒரு பயம்புறுத்தும் கதையல்ல, இது ஒரு நினைவூட்டலே ஆகும். நம்மோட கூட வரப்போவது பணம் இல்லை, சொத்து இல்லை, உறவுகளும் இல்லை, நம்ம செய்கைகள் மட்டும்தான். ஒரு தண்ணீர் கிண்ணம் கூட ஒரு ஆன்மாவுக்கு படகாக மாறலாம். அதனால் நீங்கள் இன்று செய்யும் ஒரு சின்ன உதவி யாரோ ஒருவரின் வாழ்க்கையை மாற்றலாம். வாழ்க்கை ஒரு மேடை, நாம் நடிக்கும் பாத்திரம் தற்காலிகம். நம்மோடு வரப்போவது பணமல்ல, புகழ் அல்ல, பதவி அல்ல, நம்ம செயல்கள் மட்டுமே. இன்று நாம் உயிரோடு இருக்கிறோம், இது ஒரு அரிய வாய்ப்பு. நாளை யாருக்கும் உறுதி இல்லை. ஆனால் இன்று நம்மால் செய்ய முடியும் யாரையாவது மன்னிக்கலாம், ஒரு தவறை திருத்திக் கொள்ளலாம், ஒரு பசியானவனுக்கு உணவு கொடுக்கலாம், ஒரு உயிரை காப்பாற்றலாம். நாம் இறக்கும் நாளில் பயம் இல்லாமல் அமைதி வேண்டும் என்றால் இன்று நம் வாழ்க்கையை நேர்மையாக வாழ வேண்டும். மரணம் பயமில்லை, அறிவில்லாத வாழ்க்கைதான் பயமுடையது. இன்றே கேளுங்கள் உங்களிடம், என்னோட கர்மம் எனக்கு என்ன தரப்போகுது என்று. வெறும் வாழ்க்கைதான் பயமுடையது, அதில் அர்த்தம் இல்லையெனில். அதனால் ஒவ்வொரு நாளும் கேளுங்கள் உங்களிடம், நான் இன்று நல்ல மனிதனாக இருந்தேனா என்று. அந்த கேள்விக்கான பதில் உங்கள் மரணத்தை அமைதியாக பயமற்றதாகவும் மாற்றும்.